இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோயம்புத்தூர் வந்துடும். அப்போ மேட்டுப்பாளையம் போயிட்டு அங்கேருந்து வந்து ஊட்டி ட்ரெயின் பிடிச்சி போகலாமா?
ஐயா ஜாலி ஜாலி ஜாலி, ஊட்டி ட்ரெயின்ல போறோமே.
ம், சூப்பராக இருக்கும்டா. அங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துன்னு வச்சுக்க, செம்மையாக இருக்கும்.
நல்லா தூங்கிட்டேன் நைட்டு. நான் கூட படுத்த உடனே தூங்கிட்டேன். நமக்குலாம் நைட்டு படுத்த உடனே காலையில் கரெக்டாக அலாரம் வச்ச மாதிரி 4 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடும். இப்போ 4 இல்லையே, 5க்கு மேலே இருக்குமே. அதான் 4 மணிக்கு எழுந்து பார்த்தேன், மணி 4 தான் ஆகுது. சரி, இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். இப்போ சூடாக ஒரு காஃபியோ இல்லை டீயோ குடிச்சோன்னு வச்சுக்க, நல்லா இதமாக இருக்கும். கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கணுன்னே அங்கே போய் குடிக்கலாம். நல்லா குளிருக்கு இதமாக இருக்கும்ல, சுட சுட குடிச்சா.
நல்ல தூக்கம் மேல இருக்கா?
ம், வராதிக்கா கோமதியில் எழுந்துட்டாங்களா?
ம், அவங்களாம் எழுந்து பழக்கில் வளைக்கு ரெடியா இருக்காங்க, ட்ரெயின் இன்னொன்று இறங்கறதுக்கு.
ஏண்டி நைட்டெல்லாம் என்னடி சத்தம் அந்த பக்கம்?
ஐயோ, அப்ப நீ மூச்சு தான் இருந்தியா?
ஆமாம், உன் குரல் தான் அதிகமாக கேட்டுருந்துச்சு. நீயே ஒரு 10 ஆளுக்கு சமமாச்சே, நம்ம போய் எதுக்கு வேஸ்ட்டாக போய் நிற்கணும் சொல்லிட்டு கும்முன்னு படுத்துன்னு இருந்தேன். என்னடி ஆச்சே?
ம், இந்த மாதிரி ஆளுங்களை துணைக்கு கூட்டின்னு வந்தா விளங்கிடும்.
என்ன சத்தம் ராதிகா? நான் கவனிக்கவே இல்லை என்னன்னு.
அது ஒன்றும் இல்லை மாமா, ஒரு குடிக்காரன் வந்து இங்கே வந்து உட்காந்துருந்தான். அதான் துரத்தி விட்டோம். அவன்கிட்ட சண்டை போட்டு எழுந்து போகவே மாட்டான்னு சொல்லிட்டான். அவன் அசால்ட்டா வந்து உட்காந்துருந்தான். அவன் டிக்கெட் எடுத்தானா எடுக்கலையா ஒன்றும் தெரியல. பொம்பளை பசங்களாம் வேற வச்சுன்னு இருக்கோம். நகையே பச்சுன்னு போயிட்டானா நகைக்கு போனா கூட போய் தொலை தான் விட்டுடலாம். வேற ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்ணுறது? அதனால தான் அடிச்சு துரத்திட்டோம்.
காலம் தள்ளி காலமாக ஆகிப்போச்சு. பொம்பளை பசங்களாயிட்டுன்னு ட்ரெயினில் வரதெல்லாம் கூட இப்போ கஷ்டமாகி போயிடுச்சு பொழுது. ராதிகா இருக்கும்போது நமக்கு எதுக்கு கவலை?
அதை நல்லா கொரட்டை விட்டு தூங்குறீங்க போல இருக்குதா. சதீஷ் கீழே இறங்கி வா, அங்கே மேலே இருக்க பேக்ல இறங்கி இறங்கி வா. ஆ, அதை வரேம்மா. எல்லாரும் எழுந்துட்டீங்களா?
ம், எழுந்தாச்சு எழுந்தாச்சு.
அக்கா கீதா ராணிலாம் எழுந்துட்டாங்களா? பெரிய பொண்ணு எழுந்துட்டாங்களா பார்த்தீங்களா? பரிமளா அக்காலாம் எங்க? ஒருத்தர் ஒருத்தர் எழுப்பி விட்டு தான் வந்துருக்காங்க. எல்லாம் பாத்ரூம் போயிருக்காங்க. மொத்த பேரும் போய் எங்கள் லைனில் நின்று இருக்காங்களா? ம், இந்த பக்கம் 2 பாத்ரூம் இருக்குல்ல, அங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க. அந்த பக்கம் 2 பாத்ரூம் இருக்குல்ல, அங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க. சரி சரி, அப்படியே பல்லுல கூட வாங்கி வர சொல்லுக்கா. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி காஃபிலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அங்கே ஊட்டி ட்ரெயின் நேரத்துக்கு போகலாம். அதாடி சொல்லிட்டு வந்தேன், பல்லு விளக்குங்க, அப்படியே மூஞ்சி மட்டும் கழுவிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எப்படி நம்ம பேக்லாம் எங்கடி இருக்க?
பேக்லாம் என் கலந்து வச்சிருக்கிறேன், அங்கே இருக்குது பக்கத்தில்.
சரிடி, அதில் என்னோட பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷும் இருக்குது, எடுக்கணும்.
ஆ, எடுத்து தரேன். சதீஷ் நீயும் பல்லு விளக்குடா. மா சஞ்சு எங்கம்மா? சஞ்சு தூங்குறாடா. மா, நம்ம ட்ரெயின் வேற நிக்க போது இறங்கணும். அவளை என்ன எழுப்ப விட பண்றீங்க? வீட்ல தான் தூங்கினே இருப்பா, இங்க வந்து தூங்கி நிக்கலா? எழுப்புங்கம்மா அவளை. இருடா இருடா, ட்ரெயின் நிற்கும் போது எழுப்பலாம். இல்லை அழுவாடா. எழுந்தோடனே காப்பி கேட்பா. காப்பி இங்கே இருக்குதா?
காசு வந்து ட்ரெயின்லேயே விற்குமே, வித்துச்சுன்னா வாங்குங்க.
நான் எழுந்து 2 மணி நேரம் எழுந்து உட்காந்துக்க, ஒரு காஃபி வேலை ஒன்றும் வரல.
நம்ம தான் ட்ரெயினில் விட்டு இறங்க போகிறோம்ல, அதனால வரல போல இருக்குது. சரி, இறங்கி போய் குடிக்கலாம். சஞ்சு எழுப்பாத, நான் எடுத்து தோள் மேலே போட்டுன்னு வரேன்.
ம், நம்மள அப்படி யாருன்னா தூக்கின்னு வராங்களா? சஞ்சு மட்டும் தான் சின்ன பாப்பா, அவளை மட்டும் தான் தூக்கின்னு போவாங்க. நம்ம வந்து நடந்து வரணும், பத்தாவதுக்கு பேக் வர தூக்கின்னு வரணும். ஆமாம்மா, சார் வந்து பேக் தூக்கிட்டு மறுவேளை பார்ப்பீங்க. அம்மா, ஸ்நாக்ஸ் பேக் நான் தான் எடுத்துன்னு வந்தேன். ஸ்நாக்ஸ்ன்றதுனால எடுத்துன்னு வந்தேன், எடுத்துன்னு வந்திருப்பியா? ஆமா, ஸ்நாக்ஸ் பேக்கை காலி போல இருக்குதா. இப்போ உனக்கு எந்த பேக் எடுத்துன்னு வருவீங்க? நிறைய ஸ்நாக்ஸ் பேக்ல இருக்கிறதெல்லாம் காலி ஆயிடுச்சா? ஆமா, நேற்று யார் சாப்பிட்டது? ட்ரெயின் ஏறினதுலேருந்து யார் யார் யாருன்னு அரைச்சு இருந்தது? நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், மற்றவங்க தான் கேட்டாங்க சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தேன், மொத்தம் காலி ஆயிடுச்சு.
ஏன்னா 500 ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டு வந்துருந்தா மொத்தமாக காலியே.
அதெல்லாம் எந்த மூளைக்கு உங்களுக்கு? மொத்தம் காலி. இப்போ ட்ரெயின் விட்டு இறங்கின பிறகு வாங்கிக்கலாம் விடுங்க.
இன்னும் 2-3 நாள் வேற சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது, தங்க வேண்டியது இருக்குது.
இப்போ ட்ரெயினில் ஏறின உடனே 500 ரூபாய் ஸ்நாக்ஸ் காலி. இப்போ போய் இறங்கின உடனே வேறு வாங்கணும் போல இருக்குது. எவ்வளோ காசு காலி பண்ண போறீங்கன்னு தெரில.
காலையிலே புலம்ப ஆரம்பிச்சிட்டிங்களா? ஏந்துருங்க, ஏந்து போய் பல்ல விளக்குங்க போங்க.
இடையே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மாடு என்ன பண்ணுது, அழுதுதா இல்லை கண்ணு குட்டி போட்டுச்சா என்ன கேட்டியா?
ஏங்க அவங்களாம் தூங்கி இருப்பாங்க, அவங்க எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறது? ஒரு 7 மணிக்கே ஃபோன் பண்ணலாம்.
எங்கள் அப்பா அம்மாக்கு சொல்கிறேன், நான் ஃபோன் பண்ணேன். நைட்டே ஃபோன் பண்ணேன், மாடு பார்த்துக்குங்க அழுதுதா என்ன ஏதுன்னு கேட்டேன். நைட்டில் அழுவல சொன்னாங்க. இப்போ காலையில தெரியல, 7 மணிக்கா ஃபோன் பண்ணி பார்க்கலாம். சரிண்ணே சரிண்ணே. அந்த மாடுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்து வச்சுக்கிறேன் அந்த ராதிகா. ஆளுங்க கூடயே இருக்கணும்னு. ஆளுங்க இல்லைன்னு வச்சுக்கேன் ஒரு அம்மான்னு கத்தி அழுதுன்னு இருக்கும். இல்லை வேறு கண்ணு வேறு போட போதா, அது வேற விட்டுட்டு வந்துட்டு மெயின் ஒரே கஷ்டம், மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, பசங்களே பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸ்கூல் லீவ் விட்டாங்க, எங்கேயோ கூட்டின்னு போல, வீட்லேயே வச்சு இந்த மாதிரி பண்ணுறீங்களே, சித்திரவதை பண்ணுறீங்களா அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சிச்சுங்க. அதனால தான் சரி ஊட்டியாவது போயிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு இழுத்துட்டு வந்தோம். இந்த பசங்க மட்டும்தான் அமக்கலம் பண்ணுதா? வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு எங்கள் அம்மா இருக்காங்க பாருங்க, அதுக்கு மேலே அமக்கலம் பண்ணி வந்திருக்கிறாங்க. வீட்டில் கம்முன்னு மாடை பார்த்து வந்துருக்கலாம்ல, நான் ஃபஸ்ட்டு வர சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஆசை இருக்குல்ல, அவங்களும் வீட்லேயே இருக்கிறாங்க, வீட்டு வேலை செஞ்சுக்கின்னு அவங்களுக்கும் ஊரெல்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்காதா?
சரி ட்ரெயின் நிற்க போது மேடம், போய் பல்ல விளக்கின்னு வாங்க போங்க.
அம்மா வாணி பாத்ரூம் தான் நிற்கிறாளா?
அவெல்லாம் எப்பயோ எழுந்து பல்லுலாம் விளக்கி ரெடியாக உட்காந்துருக்கா. பக்கத்து சீட்டில் தான் இருக்கா.
பரவாயில்ல, வீட்டில் இருக்கும்போது நான் எழுப்புனா எழுந்துக்கவே எழுந்துக்காது. வெளியில் வந்தால் மட்டும் எப்படி ஷார்ப்பாக எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு இருக்கு பத்தியா? என்னை குரல் கொடுக்கவே இல்லை. நான் பாட்டுன்னு தூங்கி இருந்திருக்கேன் அவ்வளோ நேரம்.
சரி இறங்க இறங்க, போய் பல்லு விளக்கிட்டு ரெடியாக இருங்க. அப்பதான் அங்கே போய் காஃபி குளிக்க முடியும். பல்லு விளக்காம காஃபி யாருக்கும் வாங்கி தர மாட்டேன் சொல்லிட்டேன்.
சரிம்மா போகிறேம்மா போகிறேம்மா.
சரி என் மாமியார் போய் எழுப்புறேன். இந்த ராணியோட மாமியாரை கூட எழுப்பணும். நைட் எல்லாம் கதை பேசி நமக்கெல்லாம் இருந்துங்க தூங்க விடாம. இந்த ட்ரெயின் வர டக்கு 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 டக்குன்னு ஆடுது இல்லை, அவங்க தூக்கமே வரல போல இருக்குது. நைட் எல்லாம் பேசி உட்காந்துருந்தாங்களே, அதுக்கு தான் தனியாக அந்த சீட் இருந்தது, அங்கே அமுச்சு விட்டாங்களே. நைஸாக ஓடி வந்து இங்கே இடம் பிடிச்சி நீங்கள் படுத்துக்கவே மற்றவங்க தூங்க விடாம அவங்க நின்னுக்காங்க.
வயசானவங்கன்னா அப்படி தாண்டி இருப்பாங்க. அன்னைக்கு கூட வயசாயிட்டுன்னா அப்படி தான் இருப்பேன்.
நான் ஒன்றும் உங்கள் அம்மா மாதிரிலாம் இருக்க மாட்டேன். நான் பாட்டுன்னு இருக்க இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடுவேன். வாயெல்லாம் ஆட மாட்டேன் தெரியுமா?
யார் நீயா? நீ வாயாட மாட்டியா? கேட்டுக்குங்க, எல்லாரும் கேட்டுக்குங்கப்பா. ராதிகா வாயாட மாட்டாளா, அமைதியாக இருப்பாளா, இருக்க இடம் தெரியாம.
என்ன போட்டு கொடுக்குறீங்களா?
<laughs> நான் போட்டு கொடுக்குறப்பா, எல்லாருக்கும் தெரியும் நீ பேசுறது.
சரி சரி சண்டே ஆரம்பிச்சிட்டிங்களா? போ போ, ஏது வேலையை பாருங்க, பேக்கெல்லாம் எடுங்க. இந்த பாத்ரூமில் கொஞ்சம் சுடு தண்ணியெல்லாம் வந்து இருந்தால் குளிக்கலாம். பச்சை தண்ணியாக வருது, எப்படி குளிக்கிறது? ஆமாம், அவனால் பல்லே விளக்க முடியல, ஜிலு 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 இந்த அம்மாக்கு பாத்ரூம் வேற வேணுமா, அந்த சுடு தண்ணி வேற வேணுமா? பாத்ரூம் போயிட்டு அதுக்குள்ள ஊந்துருவோம் பயமா இருக்கு. முதல்ல இந்த ட்ரெயினில் விட்டு எப்படா இறங்குவேன்னு இருக்குது. இது வேறு குளிச்சுட்டு மேக்கப்லாம் பண்ணின்னு வரவா எரும மாடே. நம்ம போயிட்டு ஊட்டிக்கு போயிட்டு ரூம் எடுப்போம்ல, ரூம் எடுத்துட்டு அங்கே குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிங்க, அதுக்கப்புறமா ஊர் சுத்தத்துக்கு போகலாம். இந்த பாத்ரூம்ல எல்லாம் போய் எதுவும் பண்ணாத. அதுவும் சரிதான், பல்லு விளக்கத்துக்குள்ளேயே உயிர் போயிடுச்சு. அடுத்த வாட்டில் நம்ம எங்கேயாவது போகிறதா இருந்தால் இந்த ஏசி கம்பார்ட்மெண்ட் இருக்கு பாருக்கா, அது புக் பண்ணிக்கணும். அதனால நீட்டாக இருக்குது, போய் பார்த்துட்டு வந்தேன். ஏன்டி அங்கெல்லாம் எதுக்கு போனீங்க? சும்மா எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு போன காரணம் சூப்பராக இருக்குதுக்கா. நல்லா 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம்லாம் இருக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி இருக்குது ஏசி கம்பார்ட்மெண்ட்லாம். அதெல்லாம் புக் பண்ணால் நிறைய காசு ஆகும், நம்ம குடும்பத்துக்கு கட்டுப்படி ஆகும் நம்ம கும்பலுக்கு. இப்படியே பேசியிருந்தா நம்மளாம் எப்போ ஏசி கோச்சில் போகிறது? அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அடுத்த வாட்டி நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகும்போது அதில் தான் போகிறோம். ஆனால் தனியாக ரூம் மாதிரி கொடுத்துட்றாங்க, ஸ்க்ரீன்லாம் கொடுத்துட்றாங்க, ஏசிலாம் போட்டு இருக்குது. எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது தெரியுமா? போகலாம் போகலாம், நிறைய காசு எடுத்து வச்சுங்க, அப்புறம் போகலாம். தள்ளு கீதா ராணி இருந்தாங்க போய் பார்க்கலாம். அவங்க தான் பல்லு உலகையும் பாத்ரூம் இருக்காங்க சொல்லிச்சு. இப்போ யாரை பார்க்கறது போகுது? ஏக்கா என் மாமியார் எழுப்பிவிடு.
என் ட்ரெயின் என்ன பிறகு எழுப்பக்கூடாது அவங்கள?
நைட்டெல்லாம் தூங்க விடாம பேசிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து தூங்கி இருக்காங்க. ட்ரெயின் விட்டு இறங்க தேவையா? அப்புறம் அங்கே பாத்ரூம் வந்து ஈத்துரும் போது ட்ரெயின்லேயே பாத்ரூம்ல போயிட்டு பல்ல வலிக்கணும் வந்தா காஃபி குடிச்சிட்டு டிஃபன் ஏதாவது சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சாப்பிடலாம்ல. ட்ரெயின் நிற்கிற வரைக்கும் தூங்கினே இருந்தா வேலைக்காகுமா?
ஆமாம், எங்கள் அம்மாவை திட்டலன்னா உனக்கு தூக்கமே வராதே.
ஆமாம், உங்கள் அம்மாவை திட்டணும் எனக்கு வேண்டதில்லை. டேய் சரி சரி, இறங்கு கீழே இறங்கு போ. பாத்ரூம் போயிட்டு பல்ல வலிக்கணும் வந்து பேக்லாம் எடுவா, அப்போ நம்ம கரெக்டாக போய் அங்கே நிற்கலாம். ட்ரெயின் ஒன்று இறங்கடா, வாடா இறங்கு கீழே.
சரிம்மா சரிம்மா, இறங்குறம்மா இறங்குறம்மா. என்னோட பேஸ்ட் பிரஷ் மட்டும் எடுத்து கொடுங்கம்மா.
அப்படியே என்னோட ப்ரஷ் கூட ரெடி.
எல்லாத்தையும் எடுத்து கையில் கொடுத்தாதான் குழந்தைங்க பல்ல விளக்குங்க. வாங்க, பேக் சைட் ஜிப்பில் தான் போட்டு வச்சிருக்கேன்.
அம்மா போங்கம்மா, எடுத்துட்டு வாங்கம்மா.
டேய் பேக் மேலே இருக்குடா, ஏறி எடுக்கணும்.
எல்லா பேக்கையும் ஒண்ணா வைக்க மாட்டீங்க, உங்க காலாண்டே வைக்க வேண்டியது என்ன? எதுக்கு மேல எடுத்து போட்டீங்க?
சஞ்சு தலைக்கு வச்சுக்கிறதுக்கு தலைக்காணி வேணும்னா அதனால தான் அந்த பேக் கொடுத்தேன். அந்த பேக்கில் தான் பேஸ்ட் பெஸ்ட்லாம் இருக்குது.
இந்த பள்ளி தொல்லை தான் தாங்க முடியல. வீடு மாதிரி பாய் தலைக்காயும் பெட்ஷீட் எல்லாமே கேட்டுருந்தாக்கல, வர இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி படுக்க மாட்டாள? தலைக்காணி இல்லாம தான் இப்ப ஆடுது அவளுக்கு.
சும்மா திட்டாத, வா இறங்கு வா.
ஆமா, அவளை மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, அப்படியே கோவம் வந்துடும் உங்களுக்கு.
பேசிட்டேடா, மணி வந்துடா, இறங்குடா கீழே. சோம்பேறி பையனே.
என்னது நான் சோம்பேறியா?
அவர் சும்மா சொல்றாரு, இறங்கிக்கல, நீ சுறுசுறுப்பு தான் அப்படியே.
அப்படி சொல்லுங்கம்மா.
பல்லு விளக்காச்சு. எடியே டவல் கொஞ்சம் எடுத்து கொடு.
உன் பேக் எங்க இல்லையா?
என் பேக் என் வீட்டுக்காரர் இருக்குதே, உன் டவல் கொடு.
என்னது ஏன்டா அவளை அடி வாங்குவ, உன் பேக்ல போயிட்டுக்குப்பா.
ஒரு ஃப்ரெண்டுக்காக ஒரு டவல் கூட கொடுக்க மாட்டியா? மற்ற டைம்ல சொல்லுவேன், நீ தான் என் ஃப்ரெண்டு, நீ தான் என் ஃப்ரெண்டு, உனக்காக உயிரே தருவேன்னு ஒரு டவலே தர மாட்டேங்கிற, நீ எங்கேருந்து உயிர் தருவ?
நல்லா கேட்குறல, பதில் சொல்லு. அவளும் கூட தானே சுற்றின்னு வருவேன், டவல் கேட்குற கொடுக்க மாட்டேங்கிற.
அத்தா உங்க டவல் தான் இருக்குது, எடுத்து கொடுக்கட்டுமா?
என் டவல்லாம் கை வச்சு அடி வாங்குவேன்.
ஏன் அத்தை எனக்காக ஒரு டவல் தர மாட்டீங்களா?
முடி லூசு கிறுக்கி, பாத்ரூம் காலியா இருக்கா?
ஓடுங்க ஓடுங்க, காலியாக தான் இருக்கு பாருங்க.
அத்தை சீக்கிரமா போயிட்டு வாங்க, ட்ரெயின் வேற நிக்க போது, இறங்கணும்.
இந்த பேக்ல எடுத்து ரெடியாக வையே, டக்குன்னு போய் டக்குன்னு வந்துடுறேன். ஒரு காஃபி டீ எதுனா வருதா? காலையில் எழுந்த உடனே தலையாக வலிக்குது. ஒரு அடுப்பு கிடுப்பு பால் பாக்கெட்டு, பால் பவுடர் அது ஏதாவது வந்துருக்கலாம், எதுவுமே நம்ம கையை ஆட்டிங்கன்னு வருவா.
இது அடுப்பு பால் பாக்கெட்டு பால் பவுடரா? இது என்ன வீடா இது?
விட்டா சோறே ஆக்க சொல்லும். போங்க போங்க, ட்ரெயின் விட்டு இறங்கணும்னு காப்பியா குடிச்சிக்கலாம்.
தள்ளு.
போங்க போங்க. பரிமளக்கா நைட்டெல்லாம் நல்லா தூக்கம் போல இருக்குதா?
எங்கடி இந்த ட்ரெயின் ஆட்டம் கொடுக்கறதுல எங்கடி தூக்கம் வருது? டக்கு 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 டக்குன்னு ஆடினே வருது. சரியா தூக்கமே இல்லை, தலையா வலிக்குது.
அதுக்கு தான் வீட்லேயே இருங்க. உங்களுக்குலாம் எதுக்கு ஊட்டி ட்ரெயின்லாம் கேட்குறேன் நான். ஊருக்கு முன்னாடி கிளம்பி வந்துருக்குறீங்க.
ஏன் நீ போகும்போது நாங்களா போகக்கூடாதா?
நாங்கன்னா எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கின்னு வருவோம். உங்களால் தூங்க முடிஞ்ச பற்றியா? நைட்டெல்லாம் தூங்காமல் மூஞ்சிலாம் பாருங்க எப்படி பூசணிக்காய் மாதிரி வீங்கி போயிருக்குது. வீட்டில் கொம்முன்னு சாப்பிட்டு படுத்து தூங்கிருக்கலாம்ல. அவங்களெல்லாம் வரல இப்போ யார் அழுகுது?
ரொம்ப திமிர் தாண்டியம்மா உனக்கானே.
இன்னும் ஊட்டிக்கெல்லாம் போயிட்டா வேற குளிரும் பயங்கரமாக. அதெல்லாம் எப்படி தான் தாக்கு பிடிக்க போகிறீங்களோன்னு தெரில. இன்சூரன்ஸ்லாம் போட்டு வச்சிருக்கீங்களா?
இன்சூரன்ஸ் எதுக்குடி?
குளிர் குளிர் தாங்காமல் போய் சேர்ந்துட்டிங்கன்னா இன்சூரன்ஸ் காசு வந்தால் அங்கே வீட்டுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு செலவுக்கு ஆகும்.
ஆமாம் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறேன், அந்த காசை நேற்று செலவு பண்ணி வீடு போய் சேருமா. நானே என் மாடலை விட்டுட்டு வந்திருக்கிறேன், என்னாச்சோ ஏதாச்சோ கவலைப்பட்டு உட்காந்துருக்கேன்.
அதான் உங்கள் வீட்டுக்காரர் விட்டு வந்துக்கிறீங்களா, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கு போயாரு. சும்மாவும் சீனை போடுவீங்க.
சீனை போகிறாங்க.
ஆமாம், உங்கள் தொல்லை தாங்க முடியாமல் தான் உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் பையனும் வரவே இல்லை.
நான் என்ன பண்றேன் உங்களை?
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும்.
என் பையன் உன்ன மாதிரி திமிர் பிடிச்சவன்.
அது என்ன மாதிரி?
ஆமாம், ஊட்டிக்கெல்லாம் எங்கள் கூட வர முடியாதான், பசங்க கூட தான் போவேனா. அதான் வரமாட்டா சொன்னா ரொம்ப சந்தோஷம் இருப்பான்னு சொல்லிட்டேன்.
ஆனால் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு வேணாம்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க பார்த்தியா?
உங்களோட ஆனால் ரொம்ப திமிர் பிடிச்சவங்க தான்க்கா அவங்க.
அதான் சொல்லிட்டேன், ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண காசை கொடுத்துடணும்னு. என்ன கேன்சல் பண்ணிட்டா காசு தர மாட்டாங்களா திருப்பி ட்ரெயினுக்கு நமக்கு?
அது சரியா என்ன ஏதுன்னு தெரில. பாதி காசு தருவாங்களா இல்லை மொத்த காசு தருவாங்களா இல்லை தர மாட்டாங்களான்னு அப்புறம் பார்த்து சொல்கிறேன்.
ம், ஃபோனில் பாரு. ம், கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் கை செலவுக்கு நல்லா இருக்கும்.
ம், கொடுத்தா வாங்கி தரேன். கை செலவுக்கு நல்லா இருக்கும், கால் செலவுக்கு நல்லா இருக்கும்னு பேசி நிற்பீங்க. அங்கே இந்த போய் பழம் இருக்குங்க பாங்க.
நான்லாம் எப்பயோ பல்ல வலிக்கிட்டேன். இதே என் வீடு அந்த 4 மணிக்கெல்லாம் பாலை கறந்து சுட சுட பாலில் காய் போட்டு குடிச்சிட்டு உட்காந்துருப்பேன். இந்த ட்ரெயினில் காஃபி வரல, ஒன்றும் வரல.
ஏன் மாடை கூட கூட்டின்னு வர வேண்டியதுன்னு, கூட்டின்னு வந்து பாலை கறந்து காப்பி போட்டு கொடுக்க வேண்டியதுன்னு யார் வேணான்னு சொன்னதே?
ஒரு லூசுக்கு இருக்கு. ட்ரெயின்கள் போய் யாராவது மாடல கூட்டு வருவாங்களா?
தெரியுதுல்ல, கும்முன்னு உட்காருங்க. சரி, அந்த ஸ்நாக்ஸ் பையில என்ன ஸ்நாக்ஸ் இருந்தால் ஏறி, காலையில் பசி எடுக்குது.
நீ என்ன ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்த?
நான் எதுவும் வேணாம் இல்லை. கோமதி அக்கா பையில ராதிகா அக்கா பையில இருந்தா எடு.
அதானே, இவ வாங்கிட்டு வர மாட்டா. யாரா வாங்கிட்டு வந்து வச்சிருந்தா ஓசி எடுத்து தின்னுவ.
ஆமாம், ஐயோ சாமி, நீங்கள் சாப்பிடவே மாட்டீங்க அப்படியே.
நான் யாரா கொடுத்தா தானே சாப்பிடுவேன். அவங்க பையில இருந்து திட்டில சாப்பிட மாட்டேன்.
நம்ம ஃப்ரெண்டும் கூட பேக்லேருந்து எடுத்து சாப்பிடுறதுன்னு திருட்டு ஆகாது. எருமை எடுன்னா வாயை பந்து திறந்து பார்த்துனுக்கா.
இருக்கு, இது எடுக்கிறேன். என்னைய உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான் இருக்குது, வேணுமா?
ம், எடு இப்படி எடு.
ஏக்கா, இதை கொஞ்சம் வாங்கி கொடுங்க. ம், உருளைக்கிழங்கு சிப்ஸ் சூப்பராக இருக்குடி. வேற எது கூட இருக்குது, இது எடுக்கிறேன். அவங்க கிட்ட கொடுத்துருங்க இதை.
வாங்குங்க வாங்குங்க, முறைச்சி பார்த்துனே இருப்பீங்க. உங்களுக்கு வேணா ஒரு ரெண்டு எடுத்துன்னு கொடுங்க, அப்புறம் வயிறு வலிக்கு போகுது எனக்கு.
எனக்குலாம் ஒன்றும் வேணாப்பா.
அப்போ இப்படி கொடுங்க, அப்புறம் எதுக்கு முறைச்சி பார்த்து நிற்கீங்க?
சின்ன குழந்தைங்க மாதிரி காலையில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன்.
எவ்வளோ வயசானாலும் எங்கள் அம்மாவுக்கு நான் சின்ன குழந்தை தான். உங்களுக்கு என்ன வந்ததுப்பா?
புடி.
நாங்களாம் 4 வேளை சாப்பாடு சாப்பிட்டு சைடில் பத்தாயிரத்துக்கு நொறுக்கு தின்னு தின்ற ஆளுங்க. வந்துடுச்சு காலையில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க சின்ன குழந்தை மாதிரி.
ம், நமக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கோமதி ராதிகா அவங்க பசங்களுக்கு எடுத்து வச்சுக்கிறாங்க பொழுது. இவளுங்க எடுத்து தின்னு தின்னுக்கிறாங்க, வந்து ஆட ஆடு ஆட போறாங்க பாரு.
அதெல்லாம் வந்து ஒன்றும் ஆடாது. உன்ன மாதிரி ஒன்றும் கட்டாயம் பிடிச்சது கிடையாது அது.
ஓ, நான் கட்டண பிடிச்சோல?
ஆமாம், இந்த வரைக்கும் ஒரு ஸ்நாக்ஸ் அதை கண்ணில் காமிச்சியா? ஒண்டியா பாத்ரூம் போகிறேன் பாத்ரூம் போகிறேன் தின்னுட்டு வர பொழுது.
சீ, வாய மூடு. அங்கே போயிட்டு பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ளே உயிர் போகுது. இங்கே வர போய் சாப்பிட்டு வர வராங்களா?
<laughs> நல்ல வேளை அந்த பாத்ரூமில் சந்தில் விடாம போனீங்களே.
இது என்னது இது நீட்டாக குச்சி குச்சியாக இருக்குது?
டேய், காராசேவை வாங்கி வச்சுக்கலாம் சொல்லிச்சு பாரு எர்ரி.
கார சேவை இருக்குதே, கொஞ்சம் எடி இருக்கும்.
இப்போ தான் யார் பொருளும் தர மாட்டேன் திருட மாட்டேன் என்னென்னமோ பேசியிருந்தாங்க. காராசேவை வேணுமா?
நீ சாப்பிடல, முடி சாப்பிடு. ஏடி என்னடி பண்ணிருக்க? இருக்கா எட்டு தானேக்கா. ஏடி என்ன சிப்ஸ் போடுறே?
நீங்கள் காராசேவை தானே கேட்டீங்க, எடுத்து தருவாங்க, அமைதியாக இருங்க.
சும்மா இருந்தவள இதெல்லாம் காமிச்சு ஊசி பற்றி வச்சிருக்காளுங்க. வாய் வேற நம்ம வந்து.
முதல்ல நீங்கள் பல்லு விளக்குனீங்களா? பல்லு விளக்காம இதெல்லாம் சாப்பிடலாமா?
என்ன என்னடி சின்ன குழந்தையாடி பல்லுல கம்மி சாப்பிட்டுக்க, பல்லுல எப்படி உடைக்கடி?
பொய் சொல்கிறேன் என்னமோ, உன்னை பார்த்தாலே எனக்கு சந்தேகமாக இருக்குது.
ஆமா, இவ பொய்யே சொல்ல மாட்டேன், நான் தான் போய் சொல்றேன்.
அப்போ நீங்கள் பல்லு விளக்கல.
சீ, வாய மூடு. எங்கன்னா வருதா இது? சீக்கிரம் எடி, என்னடி பண்ணிருக்க?